இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். ஆஸ் யூஷுவல் பார்க்குறாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜி டிரான்ஸ்மியூட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நிறைய பேர் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டமாக இருக்கோ? ஃபஸ்ட்டு கார்டே பயங்கரமாக வருது. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? யாராவது ஹார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்களா? அந்த கார்டு நான் எடுக்கலை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் அதை படிக்கக்கூடாதுன்னு விட்டுட்டேன். ஹார்ட் பிரேக் யார்கிட்டையாவது வாங்கியிருக்கீங்களா? பிரேக்கிங் பிரேக்கப் இஷ்யூஸ் ஏதாவது நடந்திருக்கா? நம்ம நம்ம யாராவது ஏமாற்றிருக்காங்களா? சொல்கிற அத்தனை விஷயமும் இருக்குது மேடம். எது இருந்தாலும் நீங்கள் மெஜிஷியன் தாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கலவரத்தை நீங்கள் பார்த்துருந்தாலும், எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை நீங்கள் சந்திச்சு சந்திச்சிருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு ஒரு பவர் எல்லாமே உங்ககிட்ட கடவுள் கொடுத்துருக்காருங்க. ஏன்னா கடவுளோட குழந்தை, கடவுள் வந்து உங்கள் உங்களை ஒரு கை பிடிச்சிட்டு தாங்க இருக்காங்க. இந்த பூமியில் நீங்கள் வாழ்கிறதுக்கு உங்கள் உங்களை ஒரு கை பிடிச்சிருக்காங்க. அதனால இந்த பூமியில் நீங்கள் வந்து அந்த பொம்மலாட்டம் தெரியுங்களாங்க, பின்னாடி கடவுள் இருந்து தாங்க நம்மளை ஆட்டி வைக்கிறார், நம்ம முன்னாடி ஆடுறோம். அதனால கடவுள் ஆட்டி வைக்கிற இந்த விளையாட்டு நமக்கு வந்து பயமே கிடையாதுங்க. ஏன்னா கடவுள் தான் ஆட்டி வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நம்ம வந்து இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பயமே இருக்காது. ஏன்னா எனக்கு நான் நான் எப்படியும் சேஃபாக இருப்பேன், கடவுள் கைக்குள்ளே நான் சேஃபாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கணுங்க. நீங்கள் நினச்சாலே நீங்கள் வந்து நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒரு கெரியரில் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். உங்களுக்கான அன்பான பார்ட்னர் வரணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். விட்டு போன என் பார்ட்னர் வரணும்னு நினச்சிங்கன்னா நல்லவங்களாக இருந்தால் உங்களுக்கு டெஸ்டின்டு பார்ட்னர்னால் கண்டிப்பாக அவங்களும் வராங்க. உங்கள் வாழ்க்கையை அழகாக பிர பிரகாசமாக வந்து வச்சுக்கக்கூடிய எல்லா விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நல்ல விதமாகவும் கொண்டு வரலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையாகவும் மாற்றிக்கிட்டு அதிலே வந்து இது இருக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல விதமாக மாற்றுறதுக்கும் அறிவு இருக்குது, மோசமாக மாற்றக்கூடியதற்கும் அறிவு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு அழகான ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கடவுளை முன்னிலைப்படுத்தி நம்ம பண்ணணுங்க. இஸ்லாத்தில் சொல்லியிருக்காங்க, இன்ஷா அல்லாங்கிறாங்க. ஃபோன் பேசும்போது சொல்கிறாங்கங்க, இஸ்லாத்தில் அஸ்லாம் அலைக்கும்னா என்னங்க அது எனக்கு தெரியல. என்னை கடைக்கு வந்திருந்தாங்க, அது கேட்கங்காட்டி அவங்க போயிட்டாங்க. அஸ்லாம் அலைக்கும்னா என்னன்னு தெரியல. அதே மாதிரி வந்து கிறிஸ்டியானிட்டியில் கூட ப்ரைஸ் லார்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதில் தாங்க ஒன்றுமே சொல்கிறதில்ல. எல்லாத்தையும் நான் தான் பண்ணுறேன், இங்கே நான் தான், இங்கே நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாங்கிற மாதிரி அந்த ஒரு ஈகோயிஸ்டிக்கில் நம்ம போயிட்டோமா என்னன்னு தெரில. நம்மளுடைய அந்த அந்த இதில் வந்து கலாச்சாரத்தில் வந்து கடவுளை முன்னிலைப்படுத்தலை, ஏன் அப்படின்னு தெரியல. எல்லாத்துலேயுங்க கிறிஸ்டியானிட்டிலையும் கடவுளை முன்னிலைப்படுத்துகிறாங்க, இஸ்லாத்துலேயும் முன்னிலைப்படுத்துகிறாங்க, எல்லா இதுலேயுமே முன்னிலைப்படுத்துகிறாங்க. நம்ம இதில் மட்டும் நம்மளை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துறது. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி. அதனால் எல்லாமே கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடச்சி வாங்கி கொடுக்குறாரு. நீங்கள் நியாயம் ஏதாவது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அநீதி நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நியாயம் கிடைக்குதுங்க. உங்களுக்கான ஒரு ஒரு நியாய தீர்ப்பும் கிடைக்குது. நிறைய பேருக்கு சொத்துல ஏதாவது உங்களை ஏமாத்துற மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சொத்து, பணம், வர வேண்டிய பணம் எல்லாம் வருது. நிறைய சம்பார்த்தனை, நல்லா சம்பாதிப்பீங்க. உங்கள் பிஸ்னஸில் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இது வரைக்கும் படிச்சுட்டு சும்மா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அழகான வேலை கிடைக்குது. இதுக்கு எல்லாமே நீங்களும் முயற்சி பண்ணணுங்க. உங்களுக்கு எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு, நல்ல நேரம் வந்துருச்சுன்னா நீங்கள் அதுக்கு உண்டான செல்ஃப் லவ், எக்ஸசைஸு, கடவுளை நம்பி சில முயற்சிகள், உங்களுக்கான முயற்சிகள்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். தானாக வரட்டுமா? நிறையா பேருக்கு வாழ்க்கையில் டெத்து கார்டு மாதிரி பெரிய ஒரு சோகம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடந்திருக்கு. அது எல்லாமே முடிய போகிற தருணத்தில் தான் வந்திருக்கீங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அப்போ உங்களுக்கு உங்களை சுற்றி என்ன நடக்குது, யார் என்ன எப்படின்னு இது வரைக்கும் தெரியாமல் அந்த ஒரு காட்சியில் நீங்கள் வந்து நடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ யார் என்ன, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள கேரக்டர் என்ன, முன்னாடி நிற்கிற கேரக்டர் யார், இவங்க எப்படி, இது எல்லாரோட கேரக்டரும் தெரிஞ்சிருக்கீங்க. இப்போ முன்னாடி வந்து எதுவுமே உங்களுக்கு தெரியாது. பக்கத்தில் உள்ளவங்களுக்காக நிறைய நிறையா போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு. இப்போ வந்து எல்லாரோட கேரக்டரும் நெகட்டிவ் கேரக்டராக இருக்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் உங்களுக்கு தெரியுது, நம்ம சுற்றி இருந்தவங்களாம் நமக்கான ஒரு நல்ல நபர் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் மாற்றிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரே போராட்டமாக இருக்குங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்குறோம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களே வந்து இயக்கிட்டு இருப்பாங்க உங்களை. நீங்கள் நீங்களாக வந்து உங்களுக்கான ஒரு விஷயம்னு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தருவாயுமே உங்களுக்கு கிடச்சிருக்காதுங்க. மற்றவங்க ஒரு கீ போட்டு ஆட்டி வைக்கிற ஒரு பொம்மை மாதிரி தான் நீங்கள் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய அந்த ஒரு வாக்குவாதத்தை, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தோணுதோ அதை சொல்லலாம்னு நினச்சா கூட அங்கே யாரும் மதிக்க மாட்டாங்க. நிறைய பேரோட விஷயங்களை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அன்புக்கு அன்பை வாரி வாரி கொடுப்பீங்க. ஆனால் அந்த அன்புக்கு தான் ஏங்கிட்டு இருப்பீங்க. ஒரு குயின் மாதிரி ஒருத்தவங்க இல்லையே நம்ம வாழ்க்கையில், நம்ம இவ்வளோ சந்தோஷமாக நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம், ஆனால் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு அன்பான உண்மையான ஒரு பர்சன் நம்ம வாழ்க்கையில் இல்லையேன்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான் எல்லாத்துக்கும் நியாயமாக இருப்பீங்கங்க. உங்கள் உங்களோட உங்களோட கேரக்டர் எப்படின்னா எல்லாத்துக்குமே நல்லவங்களா இருப்பீங்க, அன்பை கொடுப்பீங்க, ஒரு அன்புக்காக இயங்குற ஒரு பர்சன்ஸ் தான். ஆனால் நல்ல மனிதருங்க நீங்கள். நிறையா விஷயங்கள் தெளிவு கிடச்சி, அழகான ஒரு ஞானம்லாம் கிடச்சி, இப்போ வந்து வாழ்க்கையில் எப்படி பேலன்ஸ் பண்ணணும், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம எப்படி நம்ம கீழே விழுகாமல் அது வந்து நம்மளை நம்ம வாழ்க்கையை வழுக்கி விடாமல் கரெக்டாக எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணுங்கிற ஒரு விஷயம்லாம் தெளிவாக தெரிஞ்சிடுச்சு தெரிஞ்சிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இப்போ வந்து யார் வந்துட்டாங்க, கடவுள் வந்துட்டாங்க, ஸ்பிரிட்ஸ் வந்துட்டாங்க, நிறைய நாலேஜ் அடிபட்டு அடிபட்டு நல்லா கை கால்லாம் வீங்கி போய் இப்போ எல்லாம் தெளிவான ஞானம். இனிமேல் அடிக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு வழி இல்லை, கடவுளை பிடிச்சாச்சு. அதனால் கடவுள் தான் உங்களுக்கு பின்னாடி பிஹைண்ட் the scenes நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பட்டாம்பூச்சிகள் நிறையா உங்கள் வாழ்க்கையில் வருங்க. பட்டாம்பூச்சிகளும் வரும், பட்டாம்பூச்சி மாதிரி ஆசையாக பறந்து போகிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வருங்க. பயப்படாதீங்க. எனக்கு இது வரைக்கும் இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கை அப்படியே இருக்குது அப்படின்னா எல்லாமே மாறுங்க, ஒரு நாள் கண்டிப்பாக மாறுது. இல்லை ஏன்னா கடவுளோட அந்த ஒரு கத்தி எடுத்துகிட்டு உங்களுக்கான நியாயமாக அவர் வாங்கி கொடுக்குறாரு. நீங்கள் தான் தலைமை பொறுப்பு சில இடங்களில் ஏற்க வேண்டிய சுச்சுவேஷனில் உங்களுக்கான மரியாதை மதிப்பு இல்லாமல் இருக்கும். வீட்டிலேயே உங்களை யாரும் மதிக்காமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் மதிப்பாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவில் கடவுள் வந்துட்டார். கடவுளோட அழகான கையில் ஒரு வாள் இருக்குது. அது அந்த வாள் மூலமாக உங்களுக்கு தெளிவான ஒரு நாலேஜ், எப்படி நடக்கணும் எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு கண்ணோட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வந்திருக்குங்க. அதனால புதிய வாழ்க்கை தான், புதிய பிகினிங் தான். நீங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அதிகப்படியான ஒரு ஸ்டெப் முய முயற்சி செஞ்சு பெரிய லெவலுக்கு வருவீங்கங்க. தேவையில்லாமல் எதை பின்னாடியோ நின்றுட்டு அழுதுட்டுலாம் நிற்காதீங்க. அதனால் இங்கே எதுவும் மாற்ற முடியாது, கடவுள் மட்டும்தான் மாற்றுவார். மற்றவங்கள மாற்றுறேன், மற்றவங்கள முயற்சி பண்ணுறேன், அது வேணும் எனக்கு, இது வேணும், என்னை விட்டு ஓடிடுச்சு, இது திரும்பி வரணும், அதை திருத்தணும், இதெல்லாம் வேலைக்காகாது. உங்கள் ஒர்க்கை மட்டும் பாருங்கள். நிறைய பேருக்கு என்ன மன நிறைய பேருக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கும் மனப்போராட்டம், உங்கள் வாழ்க்கைக்குள்ளேயும் மனப்போராட்டம், நிறைய போராட்டம் மேலே போராட்டம். இதில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஃப்யூச்சரை குறித்து ஒரே கலவரம். என்னங்க வாழ்க்கை இது, எங்கே பார்த்தாலும் போராட்டமாக இருக்குது. எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஃப்யூச்சரை குறித்து யோசிக்கிறீங்க, வெளியில் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு உங்களை சுற்றிலும் அப்படி தான் இருக்குது, உங்களுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்குது. அமைதியற்ற தன்மையில் இருக்கீங்க. யாருங்க நீங்கள், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன ஒரு கார்டு, நல்ல கார்டு கடவுள் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு கெட்ட காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தவங்க சொல் பேச்சு கேட்டுட்டு இருக்காதீங்க, உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். அன்பை கொடுத்து கொடுத்து ஏமாந்து போகிறீங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு கடவுள் உங்களுக்கான நியாயம் வாங்கி கொடுக்குறாங்க. இனிமேல் இந்த போராட்டத்தெல்லாம் இதில் வந்து என்ன வருதுன்னு பார்க்கலாமா? டீலீஃப் கார்ட்ஸில் நீங்கள் என்ன எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஸ்டோரேஜே கம்மியாக இருக்குங்க, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, எவ்வளோ தான் டெலீட் பண்ணுறது. பெல் சவுண்ட் கேட்குது. ஒரு கண்டிப்பாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையை தேடி வந்துக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக, எனக்கு இதுலேருந்து ஒரு வரணும், எனக்கிட்ட வந்து பேசவே இல்லை, அதுக்காக ஏதாவது சொல்லி நினச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வருது. You will be playing a different role. <laughs> நீங்கள் இது வரைக்கும் ஏதோ ஒரு ரோல் பண்ணிகிட்ருக்கீங்க, அது மோசமான. You will be playing a different role. இனிமேல் தான் வேறு ஒரு ஆட்டத்தை கா காட்ட போகிறீங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து ஒரு அமைதியான ஒரு முகத்தை உங்கள் முகத்தை பார்த்துருப்பாங்க. இனிமேல் தான் நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு உண்மையான முகத்தை அவங்க பார்க்க போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான இன்னொரு முகம் அப்படிங்கிறத அவங்க பார்க்க போகிறாங்க. யார் நிறைய வர இதை வச்சுருவோம். உங்களுக்கு நிறையா அபண்டன்ஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் அதுக்கான ஒரு வாய்ப்பை தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா நிறையா அபண்டன்ஸ் இருக்குது. செல்வ செழிப்பு நிறையா சேரக்கூடிய ஒரு விஷயந்தான். நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க, இன்னும் நிறையா இருக்குது. வாழ்க்கை நெடுக சேலஞ்சஸ் தான். எல்லாத்தையும் கடவுளை கையை பிடிச்சிக்கோங்க. அடுத்தது சில விஷயங்களில் டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கலாம். நீங்கள் இப்போ சந்திச்சிட்ருக்கிற ஏதோ ஒரு பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஏமாற்றத்தையோ ஒரு துரோகத்தையோ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கலாம். நீங்கள் நம்பின விஷயம் அது வந்து நம்பத்தகாத ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கலாங்க. அதனால இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஏன் கலைஞ்சிருக்கு? அதுக்கப்புறம் இந்த ஆஞ்சநேயர் அப்பாவோட கார்ட்ஸ் எடுத்துருவோமா?
என்னோடய ரீடிங் என்னமோ ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு வருது. ரொம்ப நிறைய நேரம் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி ஆஞ்சநேயர் அப்பா கிட்டேருந்து என்ன மெசேஜஸ் நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாங்க. அடாப்டபிலிட்டி, எல்லா கஷ்டங்களையும் வந்து நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா என்ன தெரியுங்களா, எல்லா விஷயத்தையும் அடாப்ட் பண்ணி போகணுங்க. இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம நல்ல வீட்டில் இருக்கோம், நாளைக்கு வந்து இந்த வீடு நமக்கு இல்லை, நமக்கு ஒரு வேறு இடத்துல போய் நம்ம இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துன்னா அதையும் அடாப்ட் பண்ணி போங்க. எல்லாமே கடவுள் தாங்க. இங்கே எல்லாமே நம்ம வந்து ஒரு விசிட்டர் மாதிரி வந்திருக்கோம். நமக்கு எது கிடைக்குதோ அதை அடாப்ட் பண்ணிட்டு போங்க. அசே ஓகே. அதனால எப்பயுமே வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருங்க. எல்லா சுச்சுவேஷன்லையும் ரிஜிடாக இருக்காமல், நான் இதை விட்டு போக மாட்டேன், நான் இதை என்னை தாண்டி ஏன் போணுச்சு, இது எனக்கு வேணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ரிஜிடாக பிடிச்சிட்டு இருக்காமல் ஃப்ளெக்சிபிளாக இருங்க. நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்து போங்க. அப்போ தான் வந்து எல்லா சேலஞ்சஸையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியுங்க. சிவப்பு கலர் கொடியை வந்து டியூஸ்டே அன்றைக்கி கோயிலில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவப்பு கலர் கொடியை கோயிலில் கொடுங்க செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்கிறாரு. எல்லாத்துலேயுமே ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க. தனிமையில் இருக்கீங்களா இப்போது? உங்களுக்குள்ளே வாங்க, இது தாங்க கரெக்டான டைம், ஜாலியான டைமுங்க, சந்தோஷமாக இருக்கும். வாங்க உள்ளே உள்ளே எவ்வளோ கழவு அழகாக வந்து எவ்வளோ அழகாக கடவுள் இருக்காங்க பாருங்கள். உங்களை பற்றி உங்களுக்கே தெரிய வரும், நீங்களே கடவுள்னு தெரிய வரும். நிறையா விஷயங்களுங்க உங்களுக்கு தெரியாத புரியாத புதிரெல்லாம் நீங்கள் புதுசாக படிக்க ஆரம்பிப்பீங்கங்க. இது வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட கல்வி வேறு, இப்போ நடந்துட்டுருக்கிற இப்போ நடைமுறை வாழ்க்கையில் கிடைக்கிற பாடம் இது வேறு. ஆனால் நமக்கு உள்ளே ஒரு மெடிடேஷன் பண்ணி ரெகுலராக உட்காந்து ஜேர்னலிங்லாம் பண்ணி கரெக்டான ஒரு நம்மளோட செல்ஃப் டிசிப்ளின் லைஃப்லாம் பார்த்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, உள்ளே வரும் பாருங்கள் ஒரு நாலேஜ், விஸ்டம், ஒரு என்லைட்மெண்ட்லாம், ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் சான்ஸே இல்லைங்க. இதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா இதை தாண்டி உங்களால் வெளியில் போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம். தனிமையில் இருக்கேன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தனிமை கொடுத்த அத்தனை பேரையும் நன்றி சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வாங்க. நிறையா நிறைய விதம் புரியாத புதிருக்கெல்லாம் உங்களுக்கு விடை கிடைக்க போதுங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.